தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. அட்சய திருதியை முன்னிட்டு கடலூர் இம்பீரியல் சாலையில் உள்ள JOS ALUKKAS நகை கடையில் அட்சய திருதியை நன்னாள் கொண்டாடப்பட்டது. கடை மேலாளர் அனுபு குத்து விளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கணக்கு மேலாளர் சுஜித், மக்கள் தொடர்பு அலுவலர் அந்தோணிராஜ் மற்றும் கடை பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அட்சய திருதியை ஒட்டி வாடிக்கையாளர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் நகை கடைக்கு வருகை புரிந்து நகைகளை வாங்கி சென்றனர். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ரூபாய் 75,000 மதிப்புள்ள நகைகள் வாங்குபவர்களுக்கு தங்க நாணயம் இலவசமாக வழங்கப்படுகிறது. வெள்ளி நகைகளுக்கு 0% தள்ளுபடியில் வழங்கப்படுகிறது. தங்க நகைகளுக்கு சேதார கட்டணத்தில் 30% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. ஷோரூமில் நகை வாங்குபவர்களுக்கு அர்ச்சகர் மூலம் அஷ்டலட்சுமி பூஜை செய்யப்படுகிறது.